புஷ்கர் காயத்ரி, அதாவது கணவன் மனைவியான இவங்க வந்து பார்த்திங்கன்னா அட்டகாசமான இயக்குநர்கள். அவங்களோட முதல் படமான ஓரம்போ, அந்த படம் ஒரு பிளாக் ஹியூமர் படம், ஆர்யா நடித்த படம். வேற லெவலில் அந்த படம் இருக்கும், செம ஃபன்னாக இருக்கும், லாஜிக்காகவும் இருக்கும், வேற லெவலில் இருக்கும்னு வச்சுங்களேன். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த படம் வந்து கண்டுகொள்ளப்படாமலே போய்விட்டது. அதுக்கப்புறம் சில வருட போராட்டங்களுக்கு பிறகு நம்ம மிர்ச்சி சிவா வச்சு வா குவார்டர் கட்டிங் எடுத்தாங்க. அந்த படமும் ஒரு நல்ல படமாக இருந்தாலும் கூட பெருசாக வந்து கிளிக் ஆகலை, ஃப்ளாப் ஆயிடுச்சு. ஆனால் அதுக்கப்புறம் சில வருடங்கள் கழித்து விஸ்வரூபம் எடுத்தாங்க. அதுவும் விக்ரம் வேதா அப்படிங்கிற அந்த ஒரு படத்தின் மூலம் மிகப்பெரிய உச்சம் தொட்டாங்க. ஒரு பக்கம் விஜய் சேதுபதி, இன்னொரு பக்கம் மேடி மாதவன்னு போட்டி போட்டு நடித்து அந்த படத்தை வந்து வேற லெவலுக்கு கொண்டு போனாங்க. இப்போ அந்த படத்துக்கு அப்புறம் அவங்க வந்து பார்த்திங்கன்னா தொடர்ந்து வெப்சீரிஸை வந்து தயாரிக்க முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதன் பிரகாரம் சுழல் பட்டை கலப்பின ஒரு படமாயிடுச்சு. அது வெப்சீரிஸில் ஜெயித்த வெப்சீரிஸு சுழல் ஒன், சுழம் டூலு வேற லெவலில் இருக்குது. ஸோ நம்ம நம்ம புஷ்கர் காயத்ரிக்கு மிகப்பெரிய ஒரு வசூலும் கிடைச்சிருக்குது, வெற்றியும் கிடைச்சிருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. இப்போ ரொம்ப கேப் விட்டாங்க படம் இயக்கத்தில். ஒரு பக்கம் அஜித்தும் காசு சொல்லியிருந்தாங்க, விஜய் காசு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போது அவங்க இயக்க போகிறது யாரை தெரியுமா? வேறு யாரும் இல்லை, நம்ம sivakarthikeyan தான். ஏன்னா sivakarthikeyan தான் அவங்க வந்து இயக்க போகிறாங்களா தகவல் வந்திருக்கு. அந்த படத்தை அவங்களே தயாரிக்க போவதாகவும் தகவல் இருக்குது. ஆனால் sivakarthikeyan அவர்கள் இதற்கெல்லாம் ஒத்துக்குவாரா? முதல்ல அவன் டைரக்ஷன் நடிக்கிறதுக்கு ஒத்துக்குவாரா? ஒருவேளை அவங்க கதை திரைக்கதையில் வந்து கன்வின்ஸ் பண்ணாலும் கூட அவங்களோட படங்கள் ஒரு செட் ஆஃப் ஆடியன்ஸு ரொம்ப ஹியூமராகவும் அதே சமயத்தில் நார்த் சென்னை பேக்ட்ராப்பில் இருக்குமே. ஸோ அப்படிலாம் இருக்கும்போது sivakarthikeyanுக்கு அது ஒத்து வருமா? இல்லை விக்ரம் வேதால விஜய் சேதுபதி எப்படி மாசாக வேற லெவலில் தெருக்கி விட்டாரோ அது மாதிரி தனக்கும் இந்த படத்தில் ஏதாவது கேரக்டர் இருக்குமா அப்படிங்கிறத பொறுத்து தான் sivakarthikeyan அவங்களுக்கு ஓகே சொல்ல போகிறாராம். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். சுதா கொங்காரா இயக்கத்தில் sivakarthikeyan நடிச்சிட்டு இருக்காரு. இப்போ புஷ்கர் காயத்ரி இயக்கத்தில் அவர் நடிக்க போகிறாரா இல்லையா என்று.